அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, அடலுற காத்தருள்கின்ற அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் நிரந்தரமான தீர்வு கேட்கும் மனிதன் ஜாதக விளக்கம். பொதுவாகவே மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்னன்னா, இறைவனை திண்ணமாக அடைவது. அண்டத்தில் இருந்த நான் இந்த பிண்டத்தினில் வந்து, பிண்டத்தில் இருக்கின்ற நான் அந்த அண்டமாக வேண்டும். இதுதான் மனிதனுடைய நிரந்தரமான தீர்வு. ஏன்னா அண்டம்தான், அண்டத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதுதான், அது ஒரு சிறு துகளாகத்தான் இன்றைக்கி நான் பிண்டமாக இருக்கிறேன். இந்த பிண்டம் அந்த அண்டமாக கலக்கப்பட வேண்டும், இறைவனோடு கலக்கப்பட வேண்டும், வெட்ட வெளியோடு இருக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் மனிதனுக்கு நிரந்தரமான தீர்வு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நிரந்தரமான தீர்வு அதை மறந்துட்டு கோடிகளை கொட்டுமா, செல்வங்களை கொடுக்குமா, குழந்தைகளை பிறக்குமா, திருமணங்கள் ஆகுமா, திருமணங்கள் ஆகாதா, எனக்கு நிரந்தர வேலை கிடைக்குமா, சுகபோகங்களை நான் அனுபவிப்பேனா அப்படின்றது தான் இவர்கள் ஜாதகம் பார்க்குறாங்க. யாராவது ஒரு ஆள் நான் தான தர்மம் செய்வேனா, நான் அனைத்து உயிரினையும் சமமாக தன் உயிரை நேசிப்பேனா அப்படின்றத கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த குழந்தை இருக்குமா அப்படின்றது எந்த பெற்றோர்களும் பார்க்க மாட்டாங்க ஜாதகம். ஆனால் இருந்தால் உண்மையை கசக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது கடமை நமக்கு இருக்குது. இந்த இடத்துல அதுக்கும் ஜாதகம் பார்ப்பார்கள். ஆதி காலத்தில் ஜாதகங்கள் எழுதும் பொழுதே ஒரு 10 பிள்ளை பார்க்குறாங்கன்னா அந்த 10 பிள்ளையாவது ஒரு பிள்ளையாவது அண்டத்தோடு கலக்குமா, இறைவனோடு கலக்குமா, இறைவனுடைய திருப்தியில் இருக்குமா அப்படின்றது தான் அந்த பெற்றோர்களுடைய நிலைப்பாடாக இருக்கும். அந்த ஜாதகத்தை இப்போ லக்கணத்தை பார்த்து 12 பாவங்களை பார்த்து பலன் சொல்ல வேண்டியதானே. ஏன் சந்திரன் என்ற ஒரு கிரகத்தை முக்கிய லக்கணத்துக்கு ஈக்குவலாக வச்சாங்க அப்படின்னா, இப்போ விதி சரியில்லை என்றாலும் மதியாவது நல்லா இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சந்திரன். இப்போ ஒரு தினத்தில் ஒரு குழந்தை பிறக்கும், அந்த தினம் எந்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத அன்றைய தினம் இன்றைய தினம் என்ன நட்சத்திரத்தில் பயணம் ஆகுது அப்படின்றத எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த தினம் எல்லா குழந்தைகளுக்கும் பொதுதான். ஆனால் அந்த தினம் லக்கணம் எதை தொடுது அப்படின்றத ஜாதகத்தில் எழுதுவாங்க. இன்றைய தினத்தில் பூரத்தில் ஒரு குழந்தை போகுது அப்படின்னா அந்த பூரத்தில் நட்சத்திரங்கள் இன்றைக்கி சந்திரன் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஆனால் லக்கணம் வந்து எங்கே பயணம் பண்ணுது அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் வந்து முக்கிய ஜாதக குறிப்பு. அப்படி என்னும்போது லக்கணங்களை பாவித்து ஒரு ஆன்மா எந்த பலனை அடைய போகுது, அதே சந்திரனை பார்த்து அந்த உடல், சந்திரன் என்றால் உடல், தேக உடல், இந்த சந்திரன் என்ற உடல் இந்த லக்கணம் இரண்டோடு இரண்டு கலக்குமா? ஆத்மான்றது வந்து லக்கணம், சந்திரன்ன்றது வந்து உடல். இந்த ஆத்மாவும் இந்த உடலும் இந்த அண்டத்தில் என்ன பாடுபட போகுது, என்ன ஐக்கியமாக போகுது, அடுத்த கட்ட நிகழ்வு என்னன்றது தான் வந்து ஜாதகத்தை பார்த்து எழுதுவாங்க. இதில் நிரந்தரமான தீர்வு என்னங்கய்யா அப்படின்னா, நிரந்தரமான தீர்வுன்றது இறைவனை அடைவது. அதில் என்னென்னலாம் செஞ்சுட்டு இறைவனை அடையிறது என்னன்னா, இறைவனை அடைவது மட்டும்தான் குறிக்கோளா அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து இல்லற வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கையோடு சேர்ந்து வாழும் பொழுது இதையும் பேலன்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் பாருங்களேன், குழந்தை பிறந்து ஒரு 10 வயசில், 12 வயசில், 5 வயசில் ஞானத்தை அடைஞ்சதா சரித்திரம் இருக்கா? இருக்காது. அப்படியே அடைஞ்சிருந்தாலும் இப்போ வள்ளல் பெருமான் வந்து 9 வயசில் வந்து ஞானத்தை பெற்றார் அப்படின்னும் பட்சத்தில் அவருக்கு எங்கிருந்து அந்த உடலுக்கு அந்த அமுதம் கிடைச்சது? அப்போ அந்த ஏதோ ஒரு தன்மை இருக்குது. அந்த லக்கணமும் அந்த சந்திரனும் அந்த ஜாதகத்தில் இரண்டுற கலந்து அது வந்து இறைவனை அடையிறதுன்ற சின்னமாக இருக்கிறதுனால அவர் அடைஞ்சார். அப்போ அதுபோல் கோடான கோடி மக்கள் வந்து இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் அப்படி இருக்க முடியாது. நான் வந்து இப்பிறவியில் இல்லாது எப்பிறவிலையாவது இறைவனை அடையணுன்றது தான் வந்து மனிதனுடைய நோக்கம், மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியமே அதுதான். அதனால தான் வந்து வள்ளல் பெருமான் வந்து 9 வயசில் அந்த தன்மையை அடைஞ்சார். அவர் அப்போ முற்பிறவியினுடைய தன்மை, விட்டகுறை தொட்டகுறையினுடைய தன்மை வந்து 9 வயசில் வந்து தடுத்தாட்கொள்கிறார் இறைவன். அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இப்பிறவியில் நாம் செய்யக்கூடிய அந்த செயல்கள் இப்பிறவியில் இல்லாது எப்பிறவிலையாவது இறைவனை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்றது தான் வந்து இந்த மனித உயிரினங்களினுடைய நிரந்தர தீர்வு. அந்த நிரந்தர தீர்வு எப்படி வந்து ஜாதகத்தில் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவினுடைய விளக்கம். இப்போ ஒரு லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த லக்கணங்களை வைத்து 12 பாவங்களை வைத்து அவர்கள் எப்படி வாழ்க்கை பயணத்தை வந்து அமைச்சுக்குவாங்க அப்படின்றத வந்து சொல்லும். அதே சந்திரன், அந்த லக்கணத்துக்கு அந்த சந்திரன் வந்து எந்த புள்ளியில் வந்து அவர் பிறந்திருக்கிறார் அப்படின்றத வந்து வைத்து இரண்டும் இந்த பிறப்பினுடைய லக்கணமும் பிறப்பினுடைய சந்திரனுடைய லக்கணமும் இவங்க ரெண்டு பேரும் ஏறின நட்சத்திரங்கள் எவ்விதத்தில் வந்து தொடர்பு கொள்ளுது, அவர்களுக்குரிய அந்த சாராம்சம் அந்த தன்மை எப்படி இருக்குதுன்றத பொறுத்து தான் அந்த ஜாதகர் இந்த விண்ணுலகில் இந்த அண்டத்தோடு கலப்பாரா, இந்த அண்டத்தில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வாரா, அடுத்தவர்களுக்கு வந்து தான தர்மங்களை செய்வாரா, அடுத்தவர்களுக்கு வந்து அடுத்தது நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், பெருமான்கள் விட்டுட்டு போனதுனால தான் இந்த உலகத்தில், இந்த டிஜிட்டல் உலகத்தில் இவ்வளவு சுதந்திரமாக இவ்வளவு லாபகரமாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அந்த மாதிரி செயல்களை எல்லாம் யார் செய்வார்கள் அடுத்த கட்ட வாரிசுகளுக்கு? அதுதான் சொல்லுவாங்க, இந்த சமூகத்தில் அனைத்து பேருமே வந்து சுயநலவாதிகளாக இருக்க மாட்டாங்க, சமூகவாதிகளாக இருப்பாங்க. சமூகத்துக்கு வந்து அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் வந்து ஜாதகம் எப்படி இருக்குது? அதனால தான் வந்து ஒருத்தவங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது நல்லவர்களை வைத்து தான் கம்பேர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நிரந்தரமான தீர்வு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்றது தான். இப்போ குவாண்டம் இயற்பியலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அணுவை எடுத்து செக் பண்ணும்போது எம்டி ஸ்பேஸாக தான் இருக்கான். பல கோடி அணுக்களாக சேர்ந்தது தான் நம்மளுடைய உடல், மனிதனுடைய உடல். அப்போ மனிதனும் வந்து நிரந்தரமானவங்களுடைய எம்டி ஸ்பேஸ் தான். அப்போ வந்து எம்டி ஸ்பேஸை அடையும் பொழுது அவன் இறைவனை அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். அந்த எம்டி ஸ்பேஸை வந்து வள்ளல் பெருமான் வந்து விளக்கும் கண்ணாடியும் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அவர் ஒரு மொட்டை மாடியில் போயிட்டு அவருடைய அறையில் இருந்தார் இல்லை. அப்போ அவர் வந்து பார்க்கும்பொழுது அவருடைய உடலை அவர் கண்ணாடியில் பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அதிர்வலைகளை நோக்கும் பட்சத்தில் அவர் வந்து இறைவனை அடைஞ்சிட்டார். அப்போவே சிறு வயதிலே இறைவனை அடைஞ்சதுனால இருந்தாலும் பல காலங்கள் வந்து எதற்காக இந்த புவி உலகத்துக்கு வந்தோம் அப்படின்றதுக்காக சில காலங்கள் வாழ்ந்து வாழ்ந்து காட்டினார். இப்படிலாம் வந்து அடுத்து வரும் காலத்திற்கு, யுகத்திற்கு, மாற்றத்திற்கு நம்ம வந்து ஒரு காரணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில காலங்களை அவர் வாழ்ந்து காட்டினார். அந்த மாதிரி நம் வாழும் காலத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை அடுத்தவர்களுக்கு வாழ்ந்து காட்ட போகிறோன்றது தான் இந்த லக்கணமும் சந்திரனுடைய லக்கணமும் இரண்டும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அதை வைத்து தான் வந்து பலன்கள் வந்து முக்கியமாக நிர்ணயம் பண்ண வேண்டும். இப்போ சொல்லுவாங்க, கோடிகளை கொட்டுது, செல்வங்களை கொடுக்குது, எனக்கு வந்து திருமணம் ஆகுமா, இல்லை திருமணம் ஆகாதா? இப்போ திருமணம் ஆகாதவன் போகிறான் வந்து திருமணம் ஆனவனுடைய சுகத்தை பெறுவதே கிடையாதா?
சப்போஸ் ஒரு 40 வயசு ஆகுது, 45 வயசு ஆகுது, அவர் இது வரைக்குமே திருமணமே பண்ணிக்கல. ஆனால் திருமணம் ஆனவனுடைய சுகத்தை திருமணம் ஆகாதவன் பெறுவதே இல்லையா? அதனுடைய சூட்சமமாக என்ன, அதனுடைய ரகசியம்தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் எல்லா சுகத்தையும் எல்லா நேரத்திலும் இறைவன் ஆறாற வகுத்து வந்து படைத்திருக்கிறார். அதை வந்து குற்றம் சொல்வதில்லை. ஆனாலும் அவர்கள் வந்து இந்த உலகத்துக்கு என்ன செய்கிறாரு, அவர்கள் மூலியமாக இந்த உலகத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன செய்கிறார். ஆனால் தான் சொன்னேன் நான் முதல்ல எடுக்கும் பொழுதே, அண்டத்திலிருந்து வந்த நான் இந்த பிண்டத்தில் இருக்கின்றேன், இந்த பிண்டத்திலிருந்து அண்டத்தோடு கலக்கணும். இதனுடைய தன்மை தான் நிரந்தரமான தீர்வு. ஒரு ஜாதகருடைய நிரந்தரமான தீர்வு எது அப்படின்னா, அப்படி அந்த அண்டத்தோடு கலப்பதற்கு எப்படி இந்த பிண்டம் இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து வழிமுறைகள் தான் நம்முடைய இறைவன் வள்ளல் பெருமான் வந்து மிக எளிமையாக சொல்லிட்டு இருக்கார். தேகத்தை உள்ளத்தை சுத்தமாக வைத்திருக்கும் பட்சத்தில் உங்களுடைய திரைகள் விளக்கப்பட்டு இறைவன் தடுத்தாட்கொள்வார் அப்படின்றது தான். இப்படி தடுத்தாட்கொள்ளக்கூடிய அந்த ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த லக்கணத்துக்கும் அந்த சந்திரனுடைய லக்கணத்துக்கும் உள்ள ஒற்றுமை, அவர்கள் ஏறிய நட்சத்திரமும் இவர்கள் ஏறிய நட்சத்திரமும், சந்திரன் என்ற நட்சத்திரமும் லக்கணங்கள் என்ற நட்சத்திரமும் ஒன்றோடு ஒன்று நட்பு உறவு இருக்கும் பட்சத்தில் அதான் ஜாதகம். நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த காரத்துவம், பாவகத்துவம், ஆதிபத்தியம் அனைத்தினுடைய ஒற்றுமையினுடைய கோட்பாடுல அந்த லக்கணமும் இந்த சந்திரனுடைய லக்கணமும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் இந்த புவி உலகத்தில் அவருக்கும் நிரந்தரமான தீர்வையும் அடுத்தவர்களுக்கு நிரந்தரமான வழிகாட்டியாகவும் திகழ்வார்கள் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நான் சொன்ன விளக்கத்திலிருந்து உங்களுடைய ஜாதகம் எப்படிப்பட்ட ஜாதகமாக இருக்கும் அப்படின்றத வந்து அவரவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணால் தெரியும். இதுக்கப்புறம் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த திருமணம் ஆகலை, அடுத்தது கோடிகளை எப்போது கொட்டும், இதெல்லாம் வந்து இயற்கையாகவே இறைவன் படைத்திருக்கிறார். அதனால தான் வந்து எல்லா வழிகாட்டிக்கும் எல்லா சித்தர்களுக்கும் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சிவவாக்கியர் வந்து கேட்ட கேள்விக்கு இன்றைக்கு வரைக்கும் கேள்விக்கு பதில் இல்லாமல் வந்து உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது, உலக மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமாரேன்னு சொல்லிட்டு கேள்விக்கணைகளை வந்து அப்படி தொகுத்துட்டு போயிருக்காரு. அதுக்காக கோயில்களும் குளங்களும் எதற்கு அப்படின்னா, ஆரம்ப படிப்பு வேணும் தான். ஆ முதல் இன்னு வரை படிக்கணும். அந்த ஆ முதல் இன்னு வரையே கடைசி வரைக்கும் படிச்சுட்டு இருக்கவன் தான் முட்டாள் அப்படின்னு சொல்ல வர்றார் அவர். அவரே வந்து பன்மலர்கள் பறித்தது எத்தனைன்னு கேட்டிருக்காரு, பல நீர்கள் இறைத்தது எத்தனைன்னு அவரே கேள்வி கேட்டிருக்காரு, பல சிவாலயங்கள் தரிசது எத்தனைன்னு அவரே கேள்வி கேட்கிறார். ஆனால் அதையெல்லாம் உணர்ந்த பிறகு சிவாலயங்களை வந்து அவர் வந்து கண்டு கூட கொள்ள மாட்டாங்க அந்த ஞானிகள்லாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து ஸ்கப் வெல்டிங் போட்டு கட்டடம் கட்டுவாங்க. ஸ்கப் வெல்டிங் கட்டி கட்டடம் கட்டின பிறகு அந்த அந்த வெல்டிங் எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. அந்த கட்டமைப்புகளை வந்து தூக்கி எரிஞ்சிடுவாங்க. அதை தான் வந்து வழிமுறைகளாக இன்றைக்கி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற குலத்தில், இன்றைக்கி இருக்கிற நாகரிக உலகத்தில் அந்த ஸ்கப் வெல்டிங்கை பார்க்கறதுக்கே இவ்வளவு கூட்டங்கள், ஏராளங்கள். அதை பண்ணுறதுக்கே வந்து இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போங்கன்னா பல கோடி மக்கள் இருப்பாங்க. அதுதான் வந்து பரிதாபமாக இருக்கிறது. அதுவும் வந்து 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு அது வரைக்குமே வந்து கோயிலை தேடி போகின்ற இந்த குலாமார்கள் எத்தனை அப்படின்றது தான் வந்து சிவவாக்கியர் என்னுள்ளேருந்து கேட்குறேன். ஏன்னா என்னுடைய மனமாற்றத்துக்கு முதல் குருவானவர் வந்து என்னுடைய இறைவன் சிவவாக்கியர் தான். முதல் முதல்ல அவருடைய பாடல்களை பகுத்துணர்ந்து படிக்கும் பட்சத்தில் தான் எனக்கு இந்த சிந்தனைகள். இல்லைன்னா நானும் ஒரு சித்தர்கள் ஞானிகள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு தெருவில் திரியிற மாதிரி தான் திருந்திட்டு இருந்தேன். அப்படி உலகத்தில் நிரந்தரமான தீர்வு எதற்கு அப்படின்றத வந்து ஜாதகம் பார்த்தோம்னா அப்போ சொல்லலாம், கோடியில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர். இன்றைக்கி எப்படி வந்து கோடியில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர் வந்து கோடீஸ்வரராக இருக்கிறார்களோ, ஏன்னா 800 கோடி பேர் இருக்காங்கல்ல, அதுபோல் இந்த நிரந்தரமான தீர்வு உலகத்தில் நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் நிரந்தரமான தீர்வு கேட்கும் மனிதர்களுக்கு மத்தியில் லட்சத்தில் ஒருத்தவங்க, கோடியில் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பிண்டமாகிய இவர்கள் அண்டத்தில் கலக்கின்றார்கள். இப்பிறவில் இல்லாத எப்பிறவிலாத அண்டத்தில் வந்து கலக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து நீங்கள் உருவாக்கிங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவினுடைய நோக்கமே. ஒருவர் வந்து ஜாதகம் பார்க்கலாம். அந்த ஜாதகத்தில் உங்களுடைய லக்கண புள்ளி என்னவா பிறந்திருக்கீங்க, உங்களுடைய சந்திரனுடைய லக்கண புள்ளி என்னவா பிறந்திருக்கிறீங்க பாருங்கள். அந்த பிறப்பினுடைய ரகசியத்தை அதுக்கு இரண்டுமே அதி அற்புதமாக எடுத்து சொல்லும். அது திருமணமானாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உதவிகளாக இருந்தாலும் சரி, தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அனைத்து விதமான கேள்விக்கும் லக்கணமும் சந்திரனுடைய லக்கணமுமே பதில் சொல்லும் அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. மீதி வந்து பார்வைகள், சேர்க்கைகள், அதனுடைய தன்மைகள், கிரகங்கள் நகர்ந்து போகும் தன்மைகள், அதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லாத தன்மை. இப்போ நீங்கள் பிறந்துட்டீங்க, பிறந்த பிறகு நீங்கள் செய்ய விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணும், நீங்கள் செய்யும் காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ ஜாதகத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க, ஒரு நேரத்தில் ஒரு லக்கணத்தில் ஒரு ராசியில் பிறந்துட்டீங்க. பிறந்துட்ட உடனே இதுதான் நடக்கும் அப்படின்றத வந்து அதுலேருந்து பிசிறு இல்லாமல் நடக்கும் மீதி வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்றதெல்லாம் கிடையாது.
அதை தான் வந்து சிவவாக்கியர் வந்து அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து திருமணமாகி சில காலங்கள் கழித்து இறைவனை அடைந்து அனுபவத்தில் அவர் வந்து எழுதிட்டு போயிருக்கார். அவரை விட்டுடுங்க, அதுக்கு அடுத்து அடுத்து வந்த நம்மளுடைய பெருமான்கள், ஞானிகள், யோகிகள்லாம் கூட அதை மாதிரி தான் வந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஒரு மனிதன் இறைவனை திண்ணமாக அடைந்தாலும் சரி, அல்லது சுகபோகமான இந்த நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் வாழவனாலும் சரி, சந்திரன் என்கின்ற அந்த உடல், அந்த சந்திரன் என்கின்ற அந்த உடல் படும் விஷயங்கள் அதுதான் முக்கியம். ஆக மொத்தத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணங்களை விட லக்கணங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு சந்திரனும் முக்கியம். அந்த சந்திரனுடைய லக்கணமும் அவருடைய பிறப்பினுடைய லக்கணமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெறும் பட்சத்தில் அவருடைய வெற்றி வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அவருடைய வெற்றி வாய்ப்புகள் இல்லாத வாழ்க்கைகளாக இருந்தாலும் சரி, மிக மிக துல்லியமாக எடுத்து சொல்லும் அப்படின்றது தான் இந்த வீடியோக்கள் மூலியமாக பதிவு பண்ணியிருக்கேன். ஆக மொத்தத்தில் சந்திரன் மிக மிக அவசியம். அவருடைய தன்மை வந்து ஏன் அவசியம்னா, இப்போ நீங்கள் பாருங்களேன், உடல் இல்லாமல் வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அதனால தான் எந்த உயிரினங்களுக்கும் வந்து இறைவனை அடையக்கூடிய தன்மை கிடையாது. மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியமே மனித பிறப்பு மட்டும்தான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அவ்வளோதான். மனிதனுடைய பிறப்பு பிறந்தால் மட்டும்தான் இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் இதில் ஏற்பட்டு அதிர்வலைகளை உண்டாக்கி ஒளி உடம்பாக மாற முடியும், அடுத்தது இறைவனை காண முடியும் அப்படின்றது மற்ற எந்த ஜீவராசிகளுக்கும் கிடையாது. அதனால தான் அந்த சந்திரன் என்ற ஒரு உடல், அந்த சந்திரன் என்ன, இந்த உடல் இந்த பூமியில் இந்த உலகத்தில் என்னவா செய்ய போகுது, அது அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய போகுது, அவர்களுக்கு என்ன செய்ய போகுது, அவருடைய உறவினர்களுக்கு என்ன செய்ய போகுது, இந்த அண்டத்துக்கு என்ன செய்ய போகுது அப்படின்றத இந்த பிண்டத்தை அறிந்து சொல்வது. அந்த பிண்டம் என்றது சந்திரன். அதனால தான் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து மிக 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 அவசியமான ஒன்று. அந்த சந்திரன் அன்றைய தினத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியம் லக்கணம் எங்கே விழுது, அந்த லக்கணத்துக்கும் சந்திரனுடைய தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்றது தான் ஜாதகத்தை விளக்கம். அதுதான் வந்து நிரந்தரமற்ற இந்த உலகில் நிரந்தரமான தீர்வை காணும் மனிதனுக்கு ஜாதக விளக்கம். அதை தான் ஜாதகம் பார்க்கறது. ஏன்னா அந்த சந்திரன் அற்புதமான அந்த லக்கணத்தோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் அதி அற்புதமான குணங்களாகவும், அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய தன்மையாக இருந்தாலும், அடுத்தவர்களுக்கு அடுத்த வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையாக இருந்தாலும் சரி, கொடை வள்ளலாக இருந்தாலும் சரி, அதுதான் அவ்வைய பாட்டியார் வந்து நிறைய சொல்லிட்டு போகாங்க. அப்போ அவன் வந்து மனிதனாக பிறக்கிறது பெரிய அரிது, அப்படி பிறந்து அவன் கல்வி படிக்கிறது பெரிய அரிது, அப்படி படித்து அவன் தான தர்மம் செய்கிறது பெரிய அரிது, அப்படி தான தர்மம் செய்து அப்புறம் இறைவனை அடையிறது அரிது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா அடுத்தடுத்த கட்டமாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து இந்த உடல், அந்த சந்திரன் ஒருவருடைய ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய முக்கியம்ன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். அதனால தான் சிவவாக்கியர் சொல்லுவார் பாருங்க, அதாவது இந்த பிறப்பு எடுத்தாச்சு, அடுத்த பிறப்பே இல்லை அப்படின்றார். எப்படி இல்லை அப்படின்றார் பாருங்க. கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் வந்து மோர் புகாது. ஒரு முறை மனிதனுடைய மனம் இறந்துடுச்சுன்னு வச்சுக்க, இதெல்லாம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நாம் வந்து ஒரு வெட்ட வெளி, நாம் வந்து இறைவன், நான் தான் இறைவன் அப்படின்றத ஒரே ஒரு முறை கண்டு ரசித்து விட்டால், அந்த பதார்த்தத்தை உண்டு மகிழ்ந்து விட்டால், அதுக்கப்புறம் வந்து அவர் மறுபடியும் பிறப்புக்கு அவசியமே இல்லை அப்படின்றார். அதனால்தான் இறந்தவர் பிறப்பதில்லை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன? மனம்னா சந்திரன், மனம்தான் உடல். இந்த தேக உடல் வந்து மறுபடியும் வந்து சூக்குமமாக இருக்குமே கண்டி ரெண்டாவது பிறப்பே எடுக்காதது அப்படின்றாரு. அதுக்கு தான் வந்து மிக மிக அவசியமான ஒன்று. அந்த பிறப்பு எடுக்காத அளவுக்கு இந்த உலகத்தில், இந்த புவி உலகத்தில் அடுத்தவர்களுக்கு இந்த அண்டத்தை நேசிக்குமாறு. அதனால்தான் வந்து அகத்தியராக இருந்தாலும் சரி, போகராக இருந்தாலும் சரி, சித்தறிஞ திருமூலராக இருந்தாலும் சரி, அனைவருமே வந்து இயற்கையை ரசிப்பார்கள், இயற்கையோடு வாழும் உயிரினங்களை ரசிப்பார்கள். அதுலேயும் ஒரு படி போல மேலே போயிட்டு நம்ம வள்ளல் பெருமான் வந்து அனைத்து உயிரினங்களையும் தன்னுடைய உயிர் போல் நேசிக்கும் போது எல்லா திரையும் விளக்கப்பட்டு தானா இறைவன் தடுத்தாட்கொள்வார் அப்படின்றார். நீ எதையுமே செய்ய தேவையில்லடா, காட்டுக்கு போய் தவம் இருக்க தேவையில்லை, உன்னுடைய மூச்சை இழுத்து அடக்கி தேவையில்லை, எதையுமே தேவையில்லை. உடலையும் மனதையும் சீராக வைத்தா உன்னுடைய உயிர் ஓட்டங்கள், காற்று, அந்த மூச்சு காற்று சீரோட்டம். இந்த மூச்சு காற்றுன்றது என்னன்னா, நமசிவாயன்ற ஒரு மந்திரம் இருக்குல்ல, அந்த மந்திரம்தான் மூச்சு காற்று. ஐம்பொறியில் வந்து இந்த மூக்குக்கு வந்து மிக சிறந்த ஒரு அமைப்பு. அந்த மூக்கின் வழியாக சுவாசிக்கும் பொழுது அந்த காற்று சீராக போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இறைவன் தடுத்தாட்கொள்கிறார். அதனால்தான் அந்த சூட்சுமமான அந்த வார்த்தையை, அந்த பஞ்சாசர மந்திரத்தை வந்து உள்ளடக்கி வச்சிருக்காங்க. சிவவாக்கியர் தான் சொல்லுவார், அந்த பஞ்சாசர மந்திரத்தினுடைய அற்புதங்களை வந்து அதி அற்புதமாக எடுத்து சொல்லுவார். ராம ராம ராமனா ராமநாமம் வந்து மிக மிக அவசியமான ஒன்று. ராமன்னாலே வந்து சூரியன் சந்திரன். சூரியன் என்றால் வெப்பம், சந்திரன் என்றால் குளிர்ச்சி. இந்த சூட்டையும் குளிர்ச்சியும் சமப்படுத்துறது, இந்த உடம்பு சமப்படுத்தும் படத்தில் அப்படியே அமுதம் அப்படியே வழிஞ்சி ஓடும். அப்படியே அமுதம் வழிஞ்சி ஓடும்போது உங்களுடைய தேகம் சுத்தி அடையும். உங்களுடைய தேகம் சித்தி அடையும் போது அதிர்வலைகளை வந்து கொண்டு இறைவனையை நேரடியாக சாட்சாத் அப்படியே பார்ப்பாங்களாம். அதை தான் சொல்கிறார் அவர் சிவவாக்கியர். அவருடைய கேள்விகள் வந்து, அவருடைய பாடல்கள் வந்து 520 பாடல்களும் அற்புதமான பாடல்கள்.
அந்த மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான தீர்வுனா நீங்கள் அதுக்காக உங்களை வந்து இயற்கையோடு, இந்த உறவோடு, இந்த உலகத்தோடு வந்து மனைவி மக்களோடு வாழறத வந்து குறை சொல்லலை. அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு உங்களுடைய பிராப்தம் என்ன அந்த ஜாதகத்துலன்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டு அடுத்த ஒரு தளத்திலையும் பயணம் பண்ணிகிட்டே வாங்க. அந்த உடலையும் மனதையும் வந்து பக்குவப்படுத்தி வரும் பட்சத்தில் அதுக்கு ஒரு காலங்கள். நீங்கள் பாருங்கள், சிறு வயதில் யாருமே ஞானம் அடைஞ்சதாக இருக்காது, சத்தியம். எல்லாருமே, அது விவேகானந்தா இருந்தாலும், பரமஹம்சராக இருந்தாலும் சரி, ரமண மகரிஷியாக இருந்தாலும் சரி, வள்ளல் பெருமானாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் வளர்ந்து தான் வந்து சித்தி அடைகிறாங்க, ஞானம் அடைகிறாங்க, ஒளி உடலாக மாறுறாங்க. அதற்கு என்ன காரணம்னா அந்த உடலுக்கு அந்த கெமிக்கல் வந்து சுரக்கணும். அந்த கெமிக்கல் சுரக்கிறதுக்கு அந்த உடல் அந்த தகுதியை பெறணும். அதனால தான் ஜாதகத்தில் வந்து லக்கணத்தை விட சந்திரனுக்கு முக்கியத்துவம். அன்றைய தினத்தில் தானே பிறந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு சந்திரன் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது தான் குழந்தை பிறந்தே ஆகணும் யோனி வழியாக. அந்த மாதிரி அதனால தான் சந்திரனுக்கு ரொம்ப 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 அவசியமான ஒன்று. இன்றைக்கு தான் வந்து லக்கணங்களை கண்டுபிடித்து அதன் மூலியமாக பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. லக்கணத்துக்கு முன்னாடி வந்து நாடி ஜோதிடத்தில் வந்து முன்னாடியெல்லாம் லக்கணமே இல்லாமல் வந்து பொதுவாக பலன்கள் கிரகங்கள் வந்து ஏறிய நட்சத்திரங்கள் வழியாக, நட்சத்திரங்கள் ஏறிய வீடுகளின் வழியாக, அவங்க நின்ற நட்சத்திரங்கள் வீடுகளின் வழியாக அந்த ஜாதகருக்கு பலன் எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் ஆதி காலத்தில் இன்னும் போனோம்னு வச்சுங்களேன், அதி அற்புதமாக ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரங்கள் நின்ற சூத்திரங்களினுடைய அடிப்படையில் வந்து பலன்களை எடுத்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதுபோல் ஒரு மனிதனுக்கு சந்திரன் என்ற ஒரு கிரகம் லக்கணம் என்ற கிரகத்தோடு ஒன்றோடு ஒன்று கோயின்ஸ்ட் ஆகும் பட்சத்தில் அவர் வெற்றி வாய்ப்புகளை எப்படிலாம் இருக்கிறாரு அப்படின்றத பார்க்கறது தான் வந்து ஜாதகத்தினுடைய முக்கிய பலன்கள். அதுதான் நிரந்தரமான தீர்வுகளை கொடுக்கும் அப்படின்றத வந்து இந்த வீடியோக்கள் மூலியமாக பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.